இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மயிலாடுதுறை மாவட்டத்தில் நீடூர் அதிகமாக இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதியில் ஒரு நேற்று மதியம் ஒரு ரெண்டு மணி அளவில் ஒரு பைக்கில், பல்சர் பைக்கில் ரெண்டு பேர் வந்து மதுசாக்கு மதுசாக்கு பக்கத்தில் வந்து ஒரு நபரை வந்து இஸ்லாமிய நபரை வந்து ரொம்ப கொடூரமாக வந்து குலவெறி தாக்குதல் நடத்தினாங்க. அந்த குலவெறி தாக்குதலில் வந்து சகோதரர் ஹாலிக்குங்கிறவர் காலையில் இன்னைக்கு காலையில் மூணு மணில உள்ள இறந்து போயிடுறாரு. இது சம்பந்தமா காவல்துறையிட்ட நம்ம வந்து காலைல இது மாதிரி இறந்துட்டார் சார் சொல்லிட்டு ஒரு நாலு நாலரைக்கு நான் வந்து பேசும்போது, நாங்கள் ஒரு ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள பிடிச்சிருவோம், நீங்கள் ஒன்றும் இது சம்பந்தமா எதுவுமே நீங்கள் அடுத்த நாள் இதுக்கு மூவ்மெண்ட் போனால் கன்ஃபார்ம் பிடிச்சிடணும்னு சொல்றாங்க. ஏழு எட்டாவது எட்டு பத்தாவது பன்னெண்டாவது இப்படியே போயிட்டு இருக்க வாசல்ல அக்யூஸ்ட புடு அக்யூஸ்ட வந்து நாங்கள் ரீச் பண்ணிட்டோம், பட் பிடிக்க முடியலன்னு சொல்றாங்க. நீங்க அக்யூஸ்ட பிடிச்ச பிறகுதான் நாங்க அடுத்த நாங்க என்ன அம்மோ இது சம்பந்தமா நாங்க அடுத்து என்னன்னு சொல்லிட்டு மூவ் பண்ணுவோம் நான் கேட்கும் போது, இல்ல நாங்க பிடிச்சிருவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கிறோம். இது வரைக்கும் அக்யூஸ்ட் வந்து பிடிக்கப்படல. என்ன காரணத்துக்காக படுகொலை செஞ்சாருன்னு தெரியல. இங்க சமூகம் ரொம்ப பதட்ட நிலையில இருக்கிறதுனால இது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகாம இருக்கிறதுக்கு உடனடியாக காவல்துறையானது கவனம் கூர்ந்து உடனடியாக அந்த கொலை குற்றவாளியை கைது செய்து சிறையில் அடைக்கணும், அதிகபட்ச தண்டனை வழங்கணுங்கிறத நாங்க ஜமாத் ரீதியாக இன்னைக்கு வந்து சாலை மறியலில் ஈடுபட்டோம்.
லுஹருக்கு பின்னாடி ஜமாத்து கூட்டம் போட்டீங்களா பெரிய பிள்ளையாசல்ல? அங்க என்ன பேசுறீங்க?
ஊருக்கு பண்ணி இதுதான் பேசணும். டைம் கேட்டாங்க, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் வந்து சீக்கிரம் குற்றவாளி வந்து பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஒரு டைம் கேட்டாங்க.
ஆ ஆ
அவங்க டைம் நம்ம அந்த கோரிக்கை எடுத்துட்டு அடிப்படையில் நம்ம வந்து மகரிப் வரையும் வெயிட் பண்றோம்.
ஆ
அது வரைக்கும் மக்களை வந்து அசம்பிள் பண்ணிட்டு இருக்கோம், அசம்பிள் பண்றோம். மகரிப் வரையும் நம்ம மக்களை வந்து அசம்பிள் பண்ணிட்டு இருக்கோம். இது முழுக்க முழுக்க அனை இஸ்லாமிய கூட்டமைப்பு சார்பாகவும் பாபா நகர், நீடூர், நெய்வாசல் ஜமாத்தார்கள் எல்லாம் இணைஞ்சு இதை செஞ்சுட்டு இருக்காங்க இந்த சாலை மறியலை.
ஓகே, நன்றி சார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
செய், கைது செய், கைது செய், கைது செய். ஆலிக்கை படுகொலை செய்த ஆலிக்கை படுகொலை செய்த கூலி படையை கைது செய், கூலி படையை கைது செய். உடனடியாக கைது செய், தமிழக அரசு, தமிழக அரசு,
உடனடியாக கைது செய். தமிழக அரசே, தமிழக அரசே,
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு,
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு வழங்கு,
இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு வழங்கு.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
ஆலிக்கை படுகொலை செய்த
ஆலிக்கை படுகொலை செய்த
கூலி படையை கைது செய், தமிழக அரசு, காவல்துறையே,
கூலி படையை கைது செய். தமிழக அரசே, காவல்துறை, உடனடியாக கைது செய்.
உடனடியாக கைது செய், விட மாட்டோம், விட மாட்டோம், படுகொலை செய்த கூலி படையை
விட மாட்டோம், விட மாட்டோம். படுகொலை செய்த கூலி படையை விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம், கைது செய், கைது செய், உடனடியாக கைது செய்,
கைது செய், கைது செய். உடனடியாக கைது செய்.
ஆலிக்கை படுகொலை செய்த
ஆலிக்கை படுகொலை செய்த
கூலி படையை.